ஆவணி பதிமூன்றாம் தேதி ஆகஸ்ட் இருபத்தொன்பதாம் நாள் வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு மிகப்பெரிய சிறப்பான நாள். இன்று sashti viratham. முருகன் பெருமானை வழிபட மிகவும் உகந்த நாள். இன்று விரதம் இருப்பவர்களுக்கு அனைத்து தடைகள் விலகி மனதிற்கு அமைதி கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. நம்ம சேனல்ல வார rasi palan, மாத rasi palan பார்க்காதவர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருக்கேன், போய் பாருங்கள். நாம் தினமும் இப்படி முக்கியமான ஆன்மீக தகவல்களையும் ராசி பலன்களையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களின் அன்பான ஆதரவு தான் எங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகம். இது உங்கள் Ragasiyam Peasugirathu. மேஷம், நம்பிக்கையும் சக்தியும் இன்று அதிகமாக இருக்கும். இன்று நீங்கள் உங்கள் பணத்தை மதப்பணிகளில் முதலீடு செய்யலாம். இதனால் நீங்கள் மன அமைதி பெற வாய்ப்புள்ளது. நீங்கள் சேர்ந்து வாழ்பவருடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாமல் இருப்பதில் கவனமாக இருக்கவும். ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்தால் சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டும். சர்ப்ரைஸான ஒரு தகவல் உங்களுக்கு இனிய கனவை தரும். பெரிய பிசினஸ் டீல் பேச்சுவார்த்தையின் போது உணர்வுகளை கட்டுப்பாட்டில் வைத்திடுங்கள். இன்று நீங்கள் எந்த நேரத்திலும் உங்கள் மொபைலில் ஓய்வு நேரத்தில் இணையதளத்தை பார்க்கலாம். இன்று உங்கள் துணையுடன் இன்பமாக மாலை பொழுதை கழிப்பீர்கள். பரிகாரம்: சிவலிங்கத்திற்கு தண்ணீர் அபிஷேகம் வழங்குவதன் மூலம் குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். ரிஷபம், உங்களுக்கு நல்ல நேரம் காத்திருப்பதால் உற்சாகமாக இருங்கள். உங்களுக்கு கூடுதல் சக்தியும் கிடைக்கும். யாரிடமிருந்தும் கடன் வாங்கியவர்கள் எந்த சூழ்நிலையிலும் கடனை திருப்பிச் செலுத்த வேண்டியிருக்கும். இது பொருளாதார நிலைமையை கொஞ்சம் பலவீனப்படுத்தும். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களுடன் ஜாலியாக இருக்கும் நேரம். உங்கள் ஆயுள் முழுவதும் மறக்க முடியாத நாள் இது. இன்று காதல் செய்யும் வாய்ப்பை நழுவ விடாதீர்கள். உங்கள் பிளான்களின்படி செயல்படுவதற்கு பார்ட்னரை சமாதானம் செய்வதில் கஷ்டப்படுவீர்கள். இன்றைய நாட்களில் உங்களுடைய சில நண்பர்கள் உங்கள் வீட்டிற்கு வரக்கூடும் மற்றும் நீங்கள் அவர்களுடன் நேரம் செலவிடுவீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் மது, பிடி போன்ற போதைப் பொருட்கள் சேவை செய்வது உங்களுக்கு நன்மையாக இருக்காது. பல்வேறு விஷயங்கள் ஒப்புதல் இல்லாத காரணத்தால் இந்த நாள் மிக நல்லதாக இருக்காது. இது உங்கள் உறவை பலவீனமாக்கும். பரிகாரம்: சிவப்பு நிற காலணிகளை அணிவது வேலை, வணிகத்தை மேம்படுத்தும். மிதுனம், போதிய ஓய்வு எடுக்காமல் இருந்தால் மிகுந்த களைப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு கூடுதல் ஓய்வு தேவைப்படும். உங்கள் அடிப்படை வாழ்க்கை நிலை இன்று நன்றாக இருக்காது. இன்று உங்கள் சேமிப்பதில் மிகவும் சிரமம் ஏற்படும். குடும்பத்தினரின் உணர்வுகளை காயப்படுத்தாமல் இருக்க கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். உங்களுக்கு பிடித்தவரை சந்தித்த பிறகு வாழ்க்கையில் வேறு எதுவும் தேவையில்லை என்ற உண்மையை உங்களுக்கு உணர்த்தும் நாள் இது. உங்கள் தொழில்துறையில் மனம் வைப்பதை தவிர்க்கவும். இல்லையெனில் நீங்கள் அவதூறு பெறலாம். நீங்களும் ஒருவருடன் சேர விரும்பினால் அலுவலகத்திலிருந்து தூரத்தை வைத்து அவர்களுடன் பேசுங்கள். நீங்களாக முடிவெடுத்து தேவையில்லாத செயல்களை செய்தால் இது அப்செட்டாக்கும் நாளாக இருக்கும். வாழ்க்கையே இனிமையாகும் நல்ல துணை அமைந்தால் அந்த பெருமகிழ்ச்சியில் நீங்கள் இன்று மூழ்கி விடுவீர்கள். பரிகாரம்: உங்கள் குடும்பத்தின் அல்லது நண்பர்களின் கூட்டத்தில் பெண்களை மரியாதையுடனும் பாசத்துடனும் நடத்துங்கள்.
மேலும் உங்கள் பொருளாதார வாழ்க்கை மேம்பட உதவும். கடகம், பரந்த மனமுள்ளவராக, நல்லவற்றை பார்ப்பவராக இருங்கள். உங்களின் நம்பிக்கையான எதிர்பார்ப்புகள் நம்பிக்கை மற்றும் ஆசைகளை நிறைவேற்றும் கதவை திறப்பவையாக இருக்கும். இப்போது வரை யோசிக்காமல் பணத்தை செலவு செய்து கொண்டிருந்தவர்களுக்கு இன்று நிறைய பணம் தேவைப்படலாம். இன்று வாழ்க்கையில் பணத்தின் முக்கியத்துவம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளலாம். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடமிருந்து எதிர்பாராத பரிசுகளும் அன்பளிப்புகளும் வரும். பெண் நண்பர் உங்களை ஏமாற்றக்கூடும். இன்று செய்கிற முதலீடு கவர்ச்சிகரமாக இருக்கலாம். ஆனால் பார்ட்னர்களிடமிருந்து சில எதிர்ப்புகளை பெறுவீர்கள். இந்த ராசிக்காரர் மிகவும் சுவாரஸ்யமானவர்கள். சில நேரங்களில் அவர்கள் மக்களிடையே, சில நேரங்களில் தனியாக நேரத்தை செலவிடுவது அவ்வளவு சுலபமல்ல என்றாலும் இன்று நீங்கள் நிச்சயமாக உங்களுக்காக சிறிது நேரம் செலவழிக்க முடியும். திருமண வாழ்க்கையில் சில பின் விளைவுகள் இருக்கக்கூடும். அதனை இன்றைக்கு நீங்கள் சந்திப்பீர்கள். பரிகாரம்: எந்தவொரு வடிவத்திலும் பத்து வயதுக்குட்பட்ட சிறுமிகளை மகிழ்விப்பது காதல் உறவுகளை நல்லதாக்கும். சிம்மம், உங்களைச் சுற்றியுள்ளவர்கள் ஆதரவு தருவதால் நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்று நீங்கள் கொடுத்த பணத்தை நீங்கள் திரும்பப் பெற முடியும் என்பதால் நீங்கள் இன்று இரவில் பணம் பெறுவீர்கள். தினசரி வேலை அட்டவணையில் இருந்து விடுபட்டு நண்பர்களுடன் இன்று வெளியில் செல்லுங்கள். தன் வாழ்வை விட உங்களை அதிகம் நேசிக்கும் நபரை சந்திப்பீர்கள். பிசினஸ் செய்பவர்களுக்கு நல்ல நாள். பிசினஸ் நிமித்தம் மேற்கொண்ட திடீர் பயணத்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும். செமினார்களும் கண்காட்சிகளும் உங்களுக்கு புதிய அறிவையும் தொடர்புகளையும் அளிக்கும். இன்று உங்கள் திருமண வாழ்க்கை எத்தனை இனிமையானது என்று உணர்வீர்கள். பரிகாரம்: ஒரு விளக்கை ஏற்றி வீட்டில் பைரவை வணங்குவதன் மூலம் வீட்டில் அமைதியை பேணுங்கள். கன்னி, வீட்டில் வேலை செய்யும் போது விசேஷ அக்கறை எடுத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் ஏதாவது பொருள்களை கவனக்குறைவாக கையாண்டால் அது ஏதாவது பிரச்சனையை ஏற்படுத்தலாம். உங்கள் மனைவியுடன் சேர்ந்து நீங்கள் எதிர்காலத்திற்கான பொருளாதார திட்டத்தை உருவாக்கலாம். மேலும் இந்த திட்டமும் வெற்றிகரமாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களைச் சுற்றிய சூழ்நிலையை பிரகாசமாக்கும். இதுவரை தனிமையில் உள்ளவர்கள் இன்று விசேஷமான ஒருவரை சந்திக்க வாய்ப்புள்ளது. ஆனால் விஷயத்தை நகர்த்துவதற்கு முன் அந்த நபர் யாருடனும் உறவில் இல்லை என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் செய்யும் வேலைக்கான பாராட்டை வேறொருவர் பெற அனுமதிக்காதீர்கள். இன்றைய காலத்தில் உங்களுக்காக நேரத்தை கண்டுபிடிப்பது மிகவும் கடினம். ஆனால் இன்னைக்கு ஒரு நாள் உங்களுக்காக நிறைய நேரம் கிடைக்கும். திருமண வாழ்க்கையின் இனிமையான பக்கத்தை இன்று நீங்கள் காண்பீர்கள். பரிகாரம்: கருக்கொல்லியை தவிர்க்கவும். கர்ப்பிணி பெண் அல்லது தாய்மையின் உணர்வுகளை புண்படுத்த வேண்டாம். நிதி நிலைமை நன்றாக இருக்கும். துலாம், இன்னும் பரந்த மனதுடன் இருக்க உங்களுக்கு நீங்களே தூண்டுதலாக இருங்கள். அது நம்பிக்கையையும் வளைந்து கொடுக்கும் தன்மையையும் அதிகரிக்கும். ஆனால் அதே சமயத்தில் அச்சம், வெறுப்பு, பொறாமை, பழிவாங்குதல் போன்ற நெகட்டிவ் உணர்ச்சிகளை விட்டொழிக்க தயாராகுங்கள். ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்வது கவர்ச்சிகரமாகத் தோன்றும். மாலையில் நண்பர்களுடன் வெளியில் செல்லுங்கள். அது நிறைய நல்லதை செய்யும். காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையை கேட்டு இந்த உலகில் உள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்து விடுவீர்கள். உங்கள் வெற்றியில் சக பெண் அலுவலர்களுக்கு பெரிய பங்கு இருக்கும்.
நீங்கள் எந்த துறையில் ஈடுபாடு கொண்டவராக இருந்தாலும் உதவுவர். உங்களுக்கு நேரம் இருக்கும். ஆனால் இது இருந்த போதிலும் உங்களுக்கு திருப்தி தரும் எதையும் நீங்கள் செய்ய முடியாது. இன்று உங்கள் துணை ஒரு ஸ்பெஷலான பரிசை உங்களுக்கு அளிப்பார். பரிகாரம்: ஒரு இனிப்பான ரொட்டி நாய்க்கு உணவளிப்பது குடும்ப வாழ்க்கையை மேம்படுத்தும். விருச்சிகம். தியானமும் தம்மை அறிதலும் பலன் தரும். பழங்கால பொருட்கள் மற்றும் நகைகளில் செய்யும் முதலீடு லாபத்தையும் வளத்தையும் கொண்டு வரும். உங்கள் வீட்டுக் கடமைகளை புறக்கணித்தால் உங்களுடன் வாழும் ஒருவர் மன உளைச்சலுக்கு ஆளாவார். உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். உங்கள் பங்குதாரர் இன்று திருமணத்தை பற்றி உங்களுடன் பேசலாம். இந்த விஷயத்தில் எந்தவொரு முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். புதிதாக எடுக்கும் வேலைகள் எதிர்பார்ப்புகளுக்கு குறைவானதாக இருக்கும். பிசினஸ் தேவைக்காக மேற்கொள்ளும் பயணம் நீண்டகால அடிப்படையில் பயன் தரும். உங்கள் மனதில் உள்ள விஷயங்கள் அனைத்தையும் இன்று உங்கள் துணையிடம் கூறி மகிழ்வீர்கள். பரிகாரம்: வேலை மற்றும் வியாபாரத்தில் பதவி உயர்வுக்காக வீட்டின் கூரை அல்லது கால்தடத்தில் கதவு சட்டகம், கள்ள மற்றும் இரும்பு பொருட்களை சேகரிக்க வேண்டாம். தனுசு. உற்சாகம் தரும் செயல்பாடுகளில் ஈடுபாடு கொண்டு ரிலாக்ஸ் செய்து கொள்ளுங்கள். அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனையின்றி உங்களுக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தும் எந்த வேலையும் இன்று செய்ய வேண்டாம். குடும்பத்தினருடன் சமூக நிகழ்ச்சிகளில் பங்கேற்பது அதிக இன்பமயமாக இருக்கும். உங்கள் காதலரின் தேவையற்ற தேவைகளுக்காக வளைந்து கொடுக்காதீர்கள். உங்கள் நம்பிக்கை அதிகரிக்கிறது. முன்னேற்றம் நன்றாகத் தெரிகிறது. உங்கள் மனதை கட்டுப்பாடாக வைத்துக்கொள்ள கற்றுக்கொள்ளுங்கள். ஏனென்றால் பலமுறை உங்கள் மனதில் நினைத்து உங்கள் விலைமதிப்பற்ற நேரத்தை வீணாக்கக்கூடும். இன்றும் நீங்கள் அவ்வாறு ஏதேனும் செய்ய நேரிடும். கடினமான சில நாட்களுக்கு பிறகு இன்று உங்கள் துணையுடன் மிக ஆறுதலான நாள். பரிகாரம்: காதல் வாழ்க்கையை இனிமையாக்க ஒரு மணம் கொண்ட கைக்குட்டையை உங்கள் சட்டைப்பையில் வைத்திருங்கள். மகரம். உயர்நிலையில் இருப்பவரை சந்திக்கும்போது பதற்றமாகி நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். பிசினஸுக்கு முதலீட்டைப் போல நல்ல ஆரோக்கியம் இருப்பதும் முக்கியம். கொஞ்சம் கூடுதல் பணம் சம்பாதிக்க புதுமையான ஐடியாவை பயன்படுத்துங்கள். மகிழ்ச்சியான சக்திமிக்க காதல் மனநிலையில் உங்களின் நகைச்சுவையான இயல்பு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கு ஆனந்தத்தையும் மகிழ்ச்சியையும் கொண்டு வரும். ரொமான்டிக்கான மூவ்களுக்கு இன்று பலன் இருக்காது. காதலிலேயே எப்போதும் மூழ்கியிருப்பவர்களுக்கு மட்டுமே காதலின் இசை கேட்கும். இன்று அந்த இசையை கேட்டு இந்த உலகில் உள்ள மற்ற எல்லா பாடல்களையும் மறந்து விடுவீர்கள். நாள் நல்லது. மற்றவர்களுடன் சேர்ந்து உங்களுக்காக நேரம் ஒதுக்க முடியும். இன்று வீட்டு வேலையில் உங்கள் துணைக்கு உங்களால் உதவ முடியாது. இதனால் அவருக்கு மன அழுத்தம் ஏற்படலாம். பரிகாரம்: நன்மையான வாழ்க்கைக்கு துணிகளை சலவை செய்யும் எந்த ஒரு நபருக்கும் மூல நிலக்கரியை நன்கொடையாக அளித்து உங்கள் காதல் வாழ்க்கையை வளமாக்குங்கள். கூம்போ. உங்கள் டென்ஷனில் இருந்து விடுபடுவீர்கள். உங்கள் நண்பர்கள் யாராவது உங்களிடம் பெரிய தொகை கடன் கேட்கக்கூடும். நீங்கள் அவர்களுக்கு கடன் கொடுப்பதால் அதிக கவலை கொள்வீர்கள். திருமண ஒப்பந்தம் செய்து கொள்ள நல்ல சமயம். வேலையில் அழுத்தம் அதிகமாவதால் மனதில் கலக்கம் தோன்றும். நாளின் பிற்பகுதியில் ரிலாக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் வேலையிலும் முன்னுரிமை தரும் விஷயங்களிலும் கவனம் செலுத்துங்கள். நட்பின் விவகாரத்தில் இந்த விலைமதிப்பற்ற தருணங்களை கெடுக்க வேண்டாம் என்று மாணவர்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். நண்பர் எதிர்காலத்திலும் நண்பர்களை சந்திக்க முடியும். ஆனால் இது படிக்க சிறந்த நேரம். இன்றைக்கு உங்கள் தேவைகளை உங்கள் துணை நிறைவேற்ற தவறலாம்.
அதனால உங்கள் மூட் பாதிக்கும். பரிகாரம்: பொருளாதார நிலைமையை வலுப்படுத்த வெள்ளி பாத்திரத்தில் தயிர் சாப்பிடுங்கள். மீனம். மன அமைதிக்காக சில நன்கொடைகள் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுங்கள். வரி ஏய்ப்பு செய்பவர்கள் இன்று பெரிய சிக்கலில் சிக்கலாம். எனவே வரி ஏய்ப்பு செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறீர்கள். குடும்ப வாழ்வுக்கு முறையாக நேரம் ஒதுக்கி கவனம் செலுத்துங்கள். தங்கள் மீது அக்கறை காட்டுகிறீர்கள் என்பதை குடும்பத்தினரும் உணர வேண்டும். உங்களோட நேரத்தை அவர்களுடன் செலவிடுங்கள். புகாருக்கு எந்த வாய்ப்பும் தராதீர்கள். உங்கள் காதலரின் தேவையற்ற தேவைகளுக்காக வளைந்து கொடுக்காதீர்கள். இன்னைக்கு நீங்கள் பணிவாகவும் உதவிகரமாகவும் இருந்தால் உங்கள் பார்ட்னர்களிடமிருந்து பாசிட்டிவ் ரெஸ்பான்ஸ் கிடைக்கும். இந்த ராசிக்காரர் இன்று மதுப்பிடி போன்ற விஷயங்களில் விலகி இருக்க அவசியம். என்றால் இதனால் உங்களுடைய விலை மதிப்பற்ற நேரம் வீணாக்கக்கூடும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடனான பிணக்குகளுக்குப் பிறகு உங்கள் துணையின் அன்பான கவனிப்பு உங்களுக்கு ஆறுதல் அளிக்கும். பரிகாரம்: உங்களுடைய காலன் கலை பணக்கும் போது சிவப்பு ரோஜாக்களை கொடுங்கள். இது உங்களுடைய கால் உறவை பலப்படுத்தும். இன்றைய சஸ்தி விரதத்தில் முருகன் அருளால் உங்கள் குடும்பத்தில் ஆனந்தம், ஆரோக்கியம், வளம் எல்லாம் நிரம்பி வழியட்டும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. அதிகம் முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.